ஜெனி, பாப்பாவுக்கு பசிக்குதோலமா?
தங்கமே கண்ணுறங்கு.
என்னடா தங்க பிள்ளைகளா, சாப்பிட்றதுக்கு தெளிவான தொட்டுக்கிறே இல்லையோ? நிஸ்மா பாப்பாக்குமே தொட்டுக்கிற பிடிக்கல, அதனால வந்து அது வேண்டாம் விருப்பத்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. என் புள்ள சோகமா இருக்கிற நினைச்சு வருத்தமா உள்ள இருக்கு எனக்கு. காய்ச்சல் நெருப்பு வந்து. எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னமா சமைக்க போறோம்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் புள்ள பத்த குழம்பு வச்சு தான் சமைச்சு சாப்பிட போகிறோம். நம்ம எப்படி புள்ள பத்த குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிட்றோம்னு வீடியோல திறந்து பாருங்க.
சொந்தங்களை, இதை ஏன் பிள்ளை பெத்த குழம்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம்னா வந்து குழந்தை பெற்ற பச்சை உடல்காரவங்களுக்கு முதல் முதலா சமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு குழம்பே வந்து இந்த குழம்பு தாங்க. அதனாலதான் இது பிள்ளை பெத்த குழம்பு நம்ம சொல்றோம். இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து இந்த பிள்ளை பெத்த குழம்பு எப்படி ரெடி பண்றோம் அப்படின்னு சொல்றதை தொடர்ந்து வீடியோல பாருங்க. என்ன சொல்லி சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களே, சமைக்கலாம்.
இப்போ நம்ம புள்ள பத்த குழம்பு வைக்கிறக்காண்டி என்னென்ன காய்கறி எடுத்து வச்சிருக்கோம்னா, 10 ரூபாய்க்கு வெண்டைக்காய் வாங்கி வச்சிருக்கோம், ஒரு கேரட் எடுத்து வச்சிருக்கோம், ஒரு தக்காளி வாங்கி வச்சிருக்கோம், ஒரு வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம், 4 வெள்ளைப்பூண்டு எடுத்து வச்சிருக்கோம். இதை ஃபுல்லாக சுத்தமாக வெட்டி எடுத்துக்கிறோம். இப்போ புள்ள பத்த குழம்பு வைக்கிறக்காண்டி தேவையான காய்கறி வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறக்காண்டி பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம். என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, காமுடி தேங்காய் எடுத்திருக்கோம், ஒரு கையளவு பெரிய சீரகம், ஒரு கையளவு சின்ன சீரகம், ஒரு பச்சைக்காய், தேவையான மஞ்சப்பொடி போட்டுக்கிறோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம், இப்போ அரைச்சிட்டு வந்துக்கிறோம்.
என் கண்ணே கண்ணுறங்கு, என் தாயே என் கண்மணியே கண்ணுறங்கு, அரரு அரிரரிரு அரரு அரிரரிரு அரரு அரிரரிரு. ஜெனி, பாப்பாவுக்கு பசிக்குதோலமா? சேர்த்த சேர்த்த என் தங்கம்ல என் தங்கம்ல என் சேர்த்த இந்த அம்மா வந்துடும், அம்மா வந்துடும்.
தங்கமே கண்ணுறங்கு. தூங்குற பிள்ளையா இது.
நம்ம புள்ளப்பத்த குழம்பு வைக்கிறக்காண்டி தேவையான காய்கறிகள் வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. எப்போவுமே பாசிப்பருப்பு சேர்த்து சமைப்போம். இன்னைக்கு பாசிப்பருப்பு சேர்த்து சமைக்க கிடையாது. ஏன்னா பிள்ளைக்கு எதுவும் வாயு பிரச்சனை வந்துடும். இப்போ இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணுறோம்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்க. இப்போ சட்டியை நம்ம அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். வெங்காயம் போட்டுக்கிறோம். வெள்ளைப்பூடு போட்டுக்கிறோம். கேரட் போட்டுக்கிறோம். வெண்டைக்காயும் தக்காளியும் சேர்த்துக்கிறோம். நம்மளுக்கு ஓரளவுக்கு காய்கறிலாம் வெந்து வந்துருச்சுங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கிறோம். இப்போ நம்மளுக்கு புள்ளப்பத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு சாப்பிடுவோம்.
சொந்தங்களே, நம்ம செடிக்கு வந்து புள்ள பத்த குழம்பும் நமக்கு வந்து புளி ரசமும் கருவாடு வச்சு தாங்க சாப்பிட போறோம். என்னடா தங்க பிள்ளைல சாப்பிடுமா? அள்ளி சாப்பிடுங்க தா தங்கம். என்னத்தா எதுவும் வேண்டாமா தா? காய்கறிலாம் வேண்டாமா?
இல்லை கோவப்பட்டு துவைக்கணும்.
ஏன் அது காய்ச்சனால அப்படி இருக்கா? உனக்கு போதுமாமா? சரி அள்ளி சாப்பிடுங்க தா.
சாப்பிடு சாப்பிடு.
அப்பா கருவாடு உறுத்து தரவா? ஆ, கருவாடு உறுத்து தரவா? பிணைஞ்சு தரவா? ஆ, நிஸ்மா, உனக்கு கருவாடானுமா? செடிக்கு வச்ச குழம்ப வந்து நம்ம சாப்பிடாம ஏன் நமக்கு தனியா வந்து ரசம் வச்சு கருவாடு சுட்டு கொடுத்துருக்காங்கன்னா வந்து செடி குழந்தை பத்தி நம்ம வீட்டுக்கு வந்ததுல இருந்து தொடர்ந்து ஒரு 4 நாள் 5 நாள் வந்து இதே சமையல் தாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுக்கு வந்து போரே அடிச்சு போயிருச்சுங்க. அதனாலதான் இன்னைக்கு அவங்க சமைக்கும் போது வந்து எங்களுக்கு தனியா வந்து ரசம் வச்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டாங்க. என்னடா தங்க பிள்ளைகளா, சாப்பிடறதுக்கு தெளிவான தொட்டுக்கிறே இல்லையோ, அதனால சாப்பிட முடியலையாக்க கூவ கட்டு இருக்குல்ல.
சமைக்க முடியல.
இன்னைக்கு நானும் பிள்ளைகளும் சாப்பிடறதுக்கான ஒரு தெளிவான தொட்டுக்கிறே இல்லைங்க. பாப்பாக்கு வேற சரியான காய்ச்ச கூவக்கட்டு வேற கிளம்பி இருக்கு. அதனால அவங்க சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கா. நிஸ்மா பாப்பாக்குமே தொட்டுக்கிற பிடிக்கல, அதனால வந்து அது வேண்டாம் விருப்பத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
இன்னைக்கு நம்ம வச்ச புள்ள பத்த குழம்பு எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்க நம்பிக்கை வர அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை. என் புள்ள சோகமா இருக்கிற நினைச்சு வருத்தமா உள்ள இருக்கு எனக்கு. காய்ச்சல் நெருப்பா வந்துட்டு. அடுத்த வீடியோல சந்திக்கிறாங்க. நன்றிங்க.
போ.